இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கூட்டுறவு வங்கியில் ஐந்தாம் பாடம். ஓகேங்களா? இந்த பாடத்தில் வந்து என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, வங்கியில் ஒழுங்குமுறை சட்டம் பிரிவு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தொம்போது அப்படின்ட்டு அந்த பாடத்தோட பேர். இது வந்து லெசன் சிலபஸ் நம்ம cooperative D R B S R B D C C B சிலபஸில் எங்கே வந்திருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கூட்டுறவு கடன் மற்றும் வங்கியியலில் கூட்டுறவு வங்கியியல்ன்ட்டு செகண்ட் பார்ட் இருக்கும். ஓகேவா? அதில் எஃப்ன்ற பார்ட்டில் பிஆர் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தொம்போது, வங்கியியல் ஒழுங்குமுறை சட்டம் banking regulations act nineteen forty nine. அதில் பிரிவு பதினொன்னா என்ன, பிரிவு பதினெட்டுனா என்ன, பிரிவு இருபத்தி நாலுனா என்ன, ஒரு கடன் மற்றும் முன்பணங்களை கட்டுப்படுத்தும் அதிகாரம் யாருக்கு இருக்குது, ஒரு பேங்க் உரிமம் பெறணும்னா என்ன பண்ணணும், புதிய வணிக இடங்களை திறக்கணுன்னா ஆர்பிஐ என்னெல்லாம் பண்ணுறாங்க, ஆர்பிஐ வந்து ஒரு பேங்க்கை ஆய்வு செய்யணுன்னா என்ன பண்ணணும், ஆர்பிஐ வந்து ஒரு பேங்க்குக்கு அபராதம் விதிக்கணும்னா என்ன பண்ணணும், இப்போ கோரப்படாத வைப்புகள் ஏதோ ஒன்று ஃபிக்ஸ்டு டெபாசிட்டில் போட்டிருக்க யாரும் கேட்கல அப்படின்னா அதை வந்து எப்படியெல்லாம் திரும்ப வாங்கலாம் அப்படின்ற விஷயம்லாம் சொல்லியிருக்காங்க. இந்த பிரிவு பதினெட்டு பிரிவு இருபத்தி நாலு கண்டிப்பாக எல்லா எக்ஸாம்லேயும் ஒரு கொஷின் வரும். சிஆர்ஆர் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கேஷ் ரிசர்வ் ரேஷியோ அப்படின்னு சொல்லுவாங்க. எஸ்எல்ஆர்னா ஸ்டாட்டுடரி லிக்விடிட்டி ரேஷியோ. ஒன்றும் இல்லை, அப்ரிவேஷன் கூட கொஷினாக வரும். ஓகேங்களா? சரி, இது வந்து நம்ம ஏற்கனவே கிளாஸ் கொடுத்துருக்கோம். அதுலேருந்து ஒரு அஞ்சு இம்பார்ட்டண்ட்டான கொஷின்ஸை நம்ம இப்போ டிஸ்கஸ் பண்ணுவோம். ஏன் அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம்னா, நம்ம இது மாதிரி அடிக்கடி செக் பண்ணால் தான் நம்மளால் அந்த விஷயத்தை ரீகால் பண்ண முடியும். ஒரு உரிமம் பெறாத நிறுவனம் இருக்குது. உரிமம் பெறாத நிறுவனம் வந்து வங்கி, வங்கியாளர், வங்கியியல், அதுக்கப்புறம் வந்து வங்கி நிறுவனம் அப்படின்ற வார்த்தைகளை பயன்படுத்தக்கூடாது அப்படின்ட்டு ஒரு பிரிவு சொல்லுது. அந்த பிரிவு என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, வங்கியியல் ஒழுங்குமுறை சட்டத்தில் பிரிவு ஏழு. சரி, வங்கியியல் ஒழுங்குமுறை சட்டத்தில் பிரிவு முப்பத்தஞ்சு என்ன சொல்லுது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஆர்பிஐயான ரிசர்வ் பேங்க் வந்து அனைத்து வங்கிகளையும் ஆய்வு செய்யலாம் அப்படின்ற அதிகாரம் வந்து எது சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரிவு முப்பத்தஞ்சு. இதே பிரிவு இருபத்தொம்போது என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லாப நஷ்ட கணக்கு, இருப்பு நிலை ஏடு, இது எல்லாத்தையும் ஒரு தகுதி வாய்ந்த நபரால் தணிக்கை செய்யலாம் அப்படின்னு சொல்கிறது வந்து பிரிவு இருபத்தொம்போது. இதே பிரிவு நாற்பத்தி ஏழில் ஏழு ரெண்டு என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, வங்கி ஏதோ ஒரு தப்பு பண்ணியிருக்கு, வங்கியில் ஏதோ ஒரு குறைபாடு இருக்குது, அது காரணமாக வந்து ஆர்பிஐ அபராதம் விதிக்கலாம். அந்த அபராதம் விதிக்கிறதுக்கு முன்னாடி ஏன் இந்த குறை நடந்தது அப்படின்ட்டு அவங்களுக்கு வந்து ஒரு கேட்பு கடிதம் எழுதலாம். அவங்க அதுக்கு கொடுக்குற பதில் வந்து நியாயமாக இருந்தால் அந்த அபராதம் விதிக்காது. இல்லை அவங்க தப்பு தான் பண்ணியிருக்காங்க அப்படின்னு தோணுச்சுன்னா ஆர்பிஐ வந்து கண்டிப்பாக அபராதம் விதிக்கும். இதுக்கப்புறம் வந்து வங்கி வந்து ஏதோ ஒரு வகையில் ஒரு அசையா சொத்து ஜப்தி பண்ணிட்டு வந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த ஜப்தி பண்ணிட்டு வந்த சொத்தை ஏழு வருஷத்துக்குள்ளே வங்கி வந்து வேறு யாருக்குன்னா ஏல முறையில் விற்றுரும். ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ், இந்த லெசன் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். சிலபஸில் நிறைய விஷயம் இருக்குது. ஒரு சின்ன லெசன் தான், ஆனால் வந்து நிறைய விஷயம் சொல்லப்பட்டிருக்கும். அதுக்கான லிங்க் வந்து நான் உங்களுக்கு இந்த டிஸ்கிரிப்ஷனில் வைக்கிறேன், நீங்கள் போய் பாருங்கள். இந்த கிளாஸ் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.